ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி காலையிலே என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குண்டா, எங்கள் ஊருக்கு அம்மா இன்றைக்கி வந்து அழிய விட்டாங்களா? அழியெல்லாம் விட மாட்டாங்க, அவங்க எல்லாருமா சேர்ந்து அழிச்சிருவாங்க. அங்கேதான் ஃப்ரெண்ட்ஸ் போய் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. நிறையா மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. மொத்தமே இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பியும் இருந்திருந்தால் நிறையா மீன் இன்னமுமே நிறையா பிடிச்சிருக்கலாம். வச்சுக்கிட்டு இருக்கேன். சமைச்சிட்டு இந்த காய் எடுத்து வச்சுருக்கேன். சொரக்காயை வதக்கிட்டு பாவக்காயை பொரிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் என்னென்ன மீன் பிடிச்சிட்டு வந்துருக்காங்கடா. சிலேப்பி, அது என்ன மீன்?
இது சிலேப்பி, குறவை, கெளுத்தி, நாட்டுக்கிழறு.
அது வந்து புல்லுக்கண்டை. ஒரு சிசி கூட மாட்டலை.
எல்லாம் தண்ணி பத்தாது.
இப்போ ஒரு வருஷம்லாம் நாங்கள்லாம் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அவ்வளவு மீன் அதில் தலைக்கு மேலே தவ்வும் அப்படியே.
அம்மா பாரும்மா. அம்மா தண்ணி எடுத்து விட்டா சிப்பா ஒன்றும் பண்ணாதம்மா. இந்த ஓரத்தில் போடுறேன் பாரும்மா, இடுப்பு கடுக்க ஆரம்பிச்சிரும்மா குனிஞ்சிக்கிட்டே.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கள் அம்மாச்சியும் மாமாவும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மீனை. நான் இன்னும் சோறு வடிச்சிட்டு கூட நிமிக்கலை. இருங்க நாங்கள் போய் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. வெயில் இப்படி அடிக்கக்கூடாது, இருந்தாலும் பயங்கரமான வெயில் இருக்குது.
எங்கள் அம்மாச்சி என்ன பண்ணுறாங்க, உரசுறாங்க.
வெயில் இப்படி அடிக்குது மாமா. செருப்பு சுடலையாமாச்சி? கல் நிற்க முடியலை அனல். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வடச்சட்டியில் இருக்கிறது ஃபுல்லாக கருவாடுக்கு காய போடுறோம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் பொறிக்க வச்சுட்டு இதுலேயும் பாதியை குழம்பு வைக்கணும். அதுக்கப்புறம் கருவாடு காய போடுறதையும் காமிக்கிறேன். அதையும் எப்படி குழம்பு வைக்கிறோம்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த மீனில் குழம்பு வச்சா செமையாக இருக்கும் கருவாடு குழம்பு. கருவாடு காய போடுறது வந்து நல்லா க்ளீன் பண்ணி தான் காய போடணும். அப்போதே நல்லாயிருக்கும். நம்ம ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் காய போட்டால் அது வந்து கவுச்சி அடித்த மாதிரி ஆயிரும்.
கொஞ்சோண்டு மஞ்சள் கூட காய போட்டலாம் ஏம்மா.
மஞ்சள் பொடி, கொஞ்சம் லைட்டாக உப்பு.
சட்டியில் அள்ளி குடிக்கிட்டு அப்படியே வாளி அந்த வாளி
எந்த வழி எடுத்து தர? வட்டை எடுத்து தரவா? சின்ன வட்டை
தெரியல.
இந்தாத்தே இருக்குது. இந்த வட்டையத்தையும் நான் எடுத்து தரவான்னு சொல்லிட்டு கேட்குறேன். வெயில் என்னமாச்சு இப்படி அடிக்குது. அங்கே கட்டில் இரும்பு கட்டில் போட்டு வச்சுருக்கான். அது நல்லா அப்போதே கூட்டி விட்டேன். அதுக்கப்புறம் அதில் தான் காய போடணும் கருவாடை. காலையில் ஆட்டுக்கால் சூப்பு வச்சு காலியாக போயிடுச்சா, அதனால சரி சுரக்காயை வந்து வச்சுட்டு இந்த குட்டி பாவக்காயை வதக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்குள்ளாட்டி இவங்க மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதனால அதை தூக்கி பிரிட்ஜில் போட்டு இதை நாளைக்கு தான் சமைக்கணும். இதை இப்போ வச்சோம்னா மீன் குழம்பு வச்சுருவோமா? இது ரெண்டையும் யாருமே சாப்பிட மாட்டாங்க. மீன் குழம்பு தான் சாப்பிடுவாங்க. அதனால இது வந்து வச்சா வேஸ்ட்டாக போயிடும். அதனால அதை தூக்கி பிரிட்ஜில் வைக்க போகிறேன்.
எங்கள் செல்லக்குட்டி பார்த்தே தூங்கிக்கிட்டு இருக்கு. பிரிச்சிருக்க நிலைமையை பாருங்க. பிரிச்சு ஃபுல்லாக பாவக்காய் ராஜ்யமாக இருக்குது. பெரிய பாவக்காய் சின்ன பாவக்கான்னு இருக்கு. சரி, நான் வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கவா?
பால் காய வச்சுட்டு
காய வச்சுருக்கேன் பால்.
அதை கொண்டா
ஏம்மா அடிக்கிற வெயிலுக்கு யாராச்சும் பால் டீ காப்பியெல்லாம் குடிப்பாங்களாம்மா?
நான் குடிக்கிறேன்.
கூல்ட்ரிங்க்ஸ் வேணுமா?
ஏன்
கூல்ட்ரிங்க்ஸ் இல்லையே.
இந்த அதை எடுத்து வெளியே வைக்க போக
ஜிகர் தண்டாதே கொஞ்சம் கிடக்கு பிடிச்சிக்கல.
அதை எடுத்து வெளியே எடுத்து வைட்டு.
ஆ சரி, நான் போய் டீ போட்டுறேன். மாமா சன்ரைஸு இந்த சட்டியில தான் ஃப்ரெண்ட்ஸ் பால் காய வச்சுருக்கேன். காலையில் தான் இந்த அடுப்பு எல்லாத்தையுமே கழுவி விட்டோம். இதில் கொஞ்சோண்டு ஆட்டுக்கால் சூப்பு, இதில் உருளைக்கிழங்கு பொரியல் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பாலாடை இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாமே பாலாடை தெரியுதா? காலையில் பாலுக்கு தண்ணி கம்மியாக ஊற்றிட்டாங்க போல இருக்குது, அதனால் ரொம்ப திக்னஸாக இருக்க மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி பொங்கி இருந்தது. ஃபுல்லாக பாலாடதே. இது ஃபுல்லாக பொங்கி கீழே ஊற்றிச்சு, அவ்வளவும் வேஸ்ட்டாக போயிடும். இப்படி தான் எதமும் நான் பண்ணுவேன். சரி, இதை வச்சுட்டு அங்கிட்டு போய் ஏதாச்சும் ஒரு வேலையை பார்ப்போமா, அதுக்குள்ளாட்டி பொங்கி இந்த அடுப்பு ஃபுல்லாக போயிடும். ஒரு ஒரு நாளைக்கு அப்படியே கீழே வடிஞ்சு அந்த மூளைக்கு தான் போயிடும் பால். பாலை என்ன பண்ணுவாங்க எங்கள் அம்மாச்சி, காய வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு போயிடுவாங்க, மூடியை போட்டு. அதனாலயே பொங்கி நிறையா வேஸ்ட்டாக போயிடும். ஃப்ரெண்ட்ஸ் காப்பி போட்டுட்டேன். அவங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னா மேலே லைட்டாக போட்டு கொடுப்போம். பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அது என்ன பண்ணணும்டா, லைட்டாக ஒரு ஆட்டு பார்க்க எப்படி தெரியுது? இந்த அப்படியே கொண்டு அவங்கள்ட்ட போய் கொடுக்கலாம்.
கொஞ்ச நேரத்தில் கொட்ட தெரிஞ்சு. மாமா இந்தாங்க.
அம்மா எந்த பிள்ளை பாருங்க. இங்கே நீ கொடுக்கும்போது உனக்கு நீயே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், நல்லா இருக்குல்ல.
ம் ம் ஏன் மாமா வெயில் கூட அடிக்கணும், தலையில் அப்படி துண்டை போட்டு வச்சிருக்கேன், அதுக்கு என்ன பண்ணுறது? சரி குடிக்கலையா? வெயிலில் வச்சுருந்தா கொஞ்சம் சூடாகி போயிடாம
இல்லையா?
எடுத்துடலாமாச்சி மஞ்சப்பொடியை?
இது ஒரு மீன்
எவ்வளவு நேரம் இப்படி வெயிலில் உட்காந்துருக்கீங்க?
இது ஒன்று வைக்கணும்.
இப்படி எங்களுக்குள்ள ஒரு மரம் இருந்துச்சுன்னா ஏமாச்சி முன்னாடி இங்கே பாதாம் மரம் நிற்கும், அவ்வளோ நிழலாக இருக்கும். பாத்திரம் விளக்க துணி துவைக்க வெயிலே இருக்காது. எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் கிணத்துக்குள்ளேயே எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த பாதாம் மரத்தை எனக்குள்ளதே இருந்துச்சு. அந்த பூச்செடி இருக்க இடத்துல அதை வெட்டி விட்டாங்க தாத்தா. அவ்வளோ ஒரு நிழலாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து பாம்பு எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால வெட்டி விட்டாங்க. கூலிங்கான கூலிங்காக இருக்கும்.
கொண்டு போய்
கொண்டாங்க
அப்புறம் வருஷம்.
இந்த மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு வைக்கிறதுக்கா.
காப்பி குடிச்சு பரவாயில்ல.
ஆமாம், இங்கே பாருங்களே, இதில் வந்து கெளுத்தி. இது என்ன மீன்? இது என்ன மீனுன்ட்டு எனக்கு தெரியுது, ஆனால் டக்குன்னு வர மாட்டேங்குது. மாமா இது என்ன மீன் மாமா? புல். ஆ சாரி சாரி. ஆ அது கெளுத்தி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உழுவ மீன். அந்த தொண்டை வரைய வரையுது, அதுக்கப்புறம் அப்படியே மறந்து போன மாதிரி இருந்துச்சா. இந்த மீனை தான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு கட்லா மீனோட தலை வால் அதெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு எல்லா மீனையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குழம்பு வைக்கணும். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் என்ன போகிறேன்டா, அதுக்காட்டி வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி வைக்கணும், புளியை ஊற போட்டுட்டு. எப்பயும் போலதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் குழம்பு வைப்போம். மீன் குழம்பு ஒரே மாதிரி மீன் குழம்பு வச்சாதான் பிடிக்கும். இங்கே வெள்ளை போட்டு தட்டி போட்டாலும் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதே, நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஜிலேபி மீன், இந்த பெரிய பெரிய மீனாக வச்சு குழம்பு வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வச்ச குழம்பு. இது கெண்டைப்புடி மீன் குழம்பு. இது வந்து எங்கள் மாமா வச்சாங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது நான் கலந்து வச்ச மீன். இது நான் மசாலா போட்டு கலந்து வச்சேன். இருங்க அப்படியே எல்லாத்தையும் திறந்து காமிக்கிறேன்.
பார்க்க எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பாருங்களேன். என்ன சேட்டை வெயில். இன்றைக்கி வெயில் நல்ல வெயிலாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கருவாடே காஞ்சிருச்சு ஓரளவு. எல்லா கெண்டைப்பொடியுமே கருவாடு போட்டாச்சு. கொஞ்சம் மட்டும் குழம்பு வச்சுட்டு. இரும்பு கட்டில் கொண்டு டக்குன்னு காஞ்சி போச்சு. இன்னும் ஒரு நாள் காயப்பட்டாலுமே போதும். அப்புறம் கருவாடு குழம்பு வச்சிடலாம். இன்னுமே ஈரப்பசம் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்களேன், இட்லிக்கு ஊற வச்சுருக்கேன். இது வந்து வீட்டிலையே வீட்டு உளுந்து, கீழே அரிசி. அதுக்கப்புறம் நீ வெந்தயம் ஊற வைக்கணும். மீன் மட்டும் பொரிக்கணும். நீ மீன் மட்டும் பொரிச்சிட்டோம்னா வேலை ஓவர். வேலை அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, பத்தலைண்டா சோறு சமைக்கணும். பாத்திரம் விளக்கணும், வீடு கூட்டணும், துணி துவைக்கணும்னு இருந்தால் நிறையா வேலை சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளால் எதுவும் எவ்வளோ முடியுதோ அவ்வளோதையும் பார்க்க முடியும். அதுக்கு நடுவில் என்னோடய பாப்பா எந்திரிச்சிருங்க. என் செல்லக்குட்டி அழுதுட்டு அவங்கள போய் பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நல்லா பண்ணி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போலேருந்தே என்னைய தூங்கவே என்னைய வேலையே பார்க்க விடலை. மீனை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சாச்சு. இப்போ நைட்டு சாப்பிடவும் உக்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் பொரியல், மீன் குழம்பு, அதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி உங்கள் வீட்லேயும் என்ன சமைச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.